அடிக்காத.
ரெடி சார், சார் இருக்கிறீங்களா? ரெடி, பாருங்க. இப்போ இதே இது கமல், ரஜினி, தனுஷ்லாம் பாரு, வருஷத்துக்கு ஒரு படம்.
அவர்களுடைய தோழர்கள் சார்பாக
சார், இங்க பாருங்க சார், இங்க ரெடி ரெடி சார், அப்படியே இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
பத்தியா, நம்ம கேட்கவே இல்லை, ஒர்க் அவுட் ஆச்சா?
ரெடி, இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார், சார் இங்க இங்க கேமரா பாருங்க. Okay, ready ready ready. இங்க இங்க பாருங்க. ரெடி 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 ரெடி. இங்க பாருங்க. இங்க பாருங்க சார், இங்க பாருங்க. ப்ரோ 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 இங்க பாருங்க ப்ரோ. ப்ரோ இங்க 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 பாருங்க. ஓகே ஓகே சார், இங்க பாருங்க. சார் இங்க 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 பாருங்க. இங்க இங்க.
வருகை தந்து என்னை சிறப்பித்த அத்தனை உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெரிய அண்ணன், சின்ன அண்ணன், அண்ணி, என்னுடைய அசோக அண்ணன், அண்ணி, என்னுடைய மைத்துனர், என்னுடைய சகல மற்றும் என்னுடைய மைத்துனர் இருவர் வந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா இவ்வளவு சிறப்பாக நடைபெற எனக்கு உறுதுணையாக இருந்த கோபி, கே வி ரமேஷ், சந்திரசேகர் மற்றும் எனது நண்பர்கள் அனைவருக்கும் எனது குடும்பத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்திருக்கும் நண்பர்களும் தோழர்களும் நிறைய நிறைய நண்பர்கள் என்னுடைய அன்பின் காரணமாக, அவருடைய பழக்கத்தின் காரணமாக இங்கே வந்துள்ளார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த விழா நடைபெற உதவி புரிந்த அத்தனை நண்பர்களுக்கும் எனது குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது எனது அண்ணனுடைய மகன் திரு Satishkumar, assistant professor, Anna university, என்னுடைய அண்ணன் ரிட்டையர்ட் ஹெட் மாஸ்டர், இன்னொரு அண்ணன் ஜேஇ ஐசிஎஃப் ரிட்டையர்டு, அவருடைய குழந்தைகள் அனைவருக்கும் இதை நன்றி சொல்ல முடியாது. என்னை அவருடைய ஆசீர்வாதத்தோடு எனது நன்றியை முடித்துக் கொள்கிறேன், நன்றி கொள்கிறேன். என்ன பெயரை திரு செந்தில் அவர்களை வருவார்கள் என வரவேற்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
நான் வரும்போது பார்க்குறேன், பண மூட்டையோட இருக்கிறாரு. ரொம்ப சகுனம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். சாரை பற்றி ஒரே ஒரு வார்த்தை சொல்ல, அவர் இது பண்ணலாம். அவர் பதவி வந்து வரும்போது பணிக்கு வரணும்னுவாங்க. அது ஒரு கலக்கணமானவர். நாங்கள் பல ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கிறோம் அவரை வச்சு. பண்ணும்போது, அதாவது ஏடபிள்யூன்னும் போது அவருக்கு ஒரு மேலே இருந்து ஒரு ப்ரெஷர் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் யூனியன் சார்பாக கூப்பிட்டுருக்கோம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு. அப்போ வரும்போது என்ன சொன்னாங்க, என்னங்க யூனியனில் இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு நல்ல லெவலில் இருக்கீங்க, ஏடபிள்யூ வந்து நீங்கள் வரக்கூடாதுன்ற மாதிரிலாம் இது பண்ணி வெளியே செலவு பண்ணாங்க. அப்போ கூட அவர் என்ன சொன்னார், நான் தொழிலாளி சார்பாக தான் நான் வந்தேன், அதனால தொழிலாளி சார்பாக தான் நான் பண்ண முடியுன்றதை ஒரு போல்டாக சொன்னார். ஏடபிள்யூ இருந்தால் கூட அந்த மாதிரி பண்ணாருன்னா அந்த மாதிரி ஒரு இதை வந்து நிகழ்ச்சியை வந்து மறக்க முடியாது. ஸோ மாஸ்டர் சார் அவரும் அவர் குடும்பத்தினரும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து எல்லாம் மீண்டு இருந்து நல்ல அவங்க ஃபேமிலியும் ஆகணும், வீடு வீடு வாங்க என வாழ்த்தி தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.
எங்க தலை ரவி பிஆர் வந்து சைலண்டா இருக்காரு. என்னுடைய ஆரம்ப காலத்துல அவர் வந்து நம்ம தஞ்சாவூர் சீர்காழிக்காரர் தான், கும்பகோணத்துக்காரரு. அவரு எங்க குடும்பத்தோட எல்லாருக்கும் அவருடைய நெருங்கிய நட்பு இருக்குது. எங்க பெரிய அண்ணன் எல்லாருக்குமே வந்து அவர் தெரியும். எங்க குரூப் நைன்டி பேட்சை வந்து வழிகாட்டுறதுல வந்து ரவியோடைய பங்கு வந்து ரொம்ப அதிகம். அது அன்னைக்கு சரிதான், இன்னைக்கு சரிதான். அவர் வந்து என்சைக்ளோபீடியா மாதிரி. எனக்கு கூட திடீர்னு இப்ப பாரிஸ்க்கு என்ன பஸ் போகணும்னு சொல்லி கேட்கணும்னு நினைச்சேன்னா எனக்கு நம்பர் தெரியல, உடனே ரவியை போன் அடிச்சிடும். ஏன்னா பாரிஸ் என்ன நம்பர் போன் மெசேஜ் போட்டா போதும். அடுத்த செகண்ட் வந்து இந்த ஏஐ சொல்றாங்களே, ஏஐல மெசேஜ் வரப்போ வரும். அது போல ரவி எங்களுக்கு அவர் நினைவுபடுத்த வாங்க. ரவிக்கு என்னுடைய நன்றி தெரிவித்துக்கிறேன். ரவி மட்டும் இல்ல, ஈஷெட் மக்கள் இருக்காங்க. ஒவ்வொருத்தரா சொன்னா ஒவ்வொருத்தரையும் சொல்லுவோம். Thirty two E shed shop thirty fifty seven இப்படி எல்லாருடைய அன்புகளுக்கும் நான் கட்டுப்பட்டவன். நான் சொல்லி இதுவரை யாருமே நான் அந்த வேலையை செஞ்சு முடியாதுன்னு சொன்னதே இல்லை. அது ஷாப் சைடா இருந்தாலும் சரிதான், அது இ ஷெட்டா இருந்தாலும் சரி, இ ஷெட்டா இருந்தாலும் சரிதான், தேர்ட்டி டூவா இருந்தாலும் சரிதான், ஷாப் தேர்ட்டி லைன் ஒன் எல்லா லைன் எஸ்எஸ்சியும் எந்த ஒர்க்கும் வந்து நான் சொல்லி அவங்க வந்து தடுத்ததே இல்லை. இந்த பிசிடியில last two and half years work பண்ணிருக்கேன். இந்த பிசிடி மக்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. எல்லாருமே எனக்கு எனக்கு உழைச்சவங்க. அவங்க எதை சொன்னாலும் செய்யாம இருக்காங்க. இப்ப கூட அந்த பிசிடி விட்டு என்னால போக மனம் வரல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அன்பான மக்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்வேன். மற்றும் விடுபட்ட அனைவருக்கும் எனது நன்றி, நன்றி, நன்றி.
Ready ready sir.